உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் உள்ள வேப்பங்குளத்தில் வந்து ஒரு ஏழு நாட்களுக்கு முன்பாக வந்து காளையன் என்ற இளைஞன் அடித்து படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி வலைதளங்களில் வந்து விரைவாக பரவிக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த காளையன் எதற்கு படுகொலை செய்யப்பட்டார் என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அந்த பகுதியில் காளையன் அந்த பகுதியில் வந்து ஒரு பெண்ணை வந்து காதலித்து வந்ததாகவும் அதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அவரை க கடந்த எட்டாம் தேதி வந்து அந்த பெண் வீட்டார் வந்து அவரை தாக்கி அவர் அவர் ஓடுகிற காணொலிலாம் இருக்குது. அப்போ அதற்கு பிறகு வந்து காவல் நிலையத்தில் அன்னைக்கே வந்து சமரசம் பேசி அவர்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. அந்த பெண் கூட எந்த தொடர்பும் வச்சுக்கிற கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கையெழுத்து வாங்கப்பட்டிருக்கு. அப்போ இதை தொடர்ந்து பதிமூணாம் தேதி அவர் காணாமல் போகிறாரு. பதினஞ்சாம் தேதி ஒரு பக்கத்தில் இருக்க குளத்தில் மிதக்கிறாரு, பிணமாக மிதக்கிறாரு. அப்போ உடல் கூராய்வு செய்த பொழுது எந்த காயமும் இல்லை, அதனால் எப்படி வழக்கு பதிவு செய்யறது அப்படிங்கிறது காவல்துறை சொல்லுது. அப்போ காளையன் வந்து லூசா, இல்லை மெண்டல் பிடிச்சி அலைஞ்சானா, இல்லை அவனா தற்கொலை பண்ணிட்டானா, வந்து கொலை அப்படிங்கிறத வந்து அந்த தரப்பு அந்த ஒரு காதலிச்ச அந்த மாணவி அந்த பெண்ணோட வீட்டிலேயே வந்து ஒரு அலைபேசி மூலமாக வந்து தம்பி நீ வெளியில் போயிரு, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து மனிதாபிமான அடிப்படையில் சொல்கிறாங்க. இதை இந்த கொலையை வந்து மறவர் சமூகம் மீது பழி சுமத்துவதோ, கள்ளர் சமூகம் மீது பழி செலுத்துவதோ, நாடார் சமூகம் மீது பழி சுமத்துவதோ, அகமுடையார் சமூகத்தின் மீது பழி சுமத்துவதோ, முத்தரையர் சமூகம் மீது பழி சுமத்துவதோ அந்த நோக்கத்தில் அந்த நோக்கத்தில் இந்த காணொலி இல்லை. ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்தின் மீது பழி சுமத்த வேண்டும் என்ற நோக்கோடு இந்த காணொலி இல்லை. என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த பெண் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமாக இருந்து அந்த ஆண், அந்த காதலித்த பையன் வந்து மாற்று சமூகமாக இருந்தாலும் கூட, அவன் கொலை செய்யப்பட்டாலும் கூட அது நடக்கக்கூடாது, அந்த கொலை அரங்கேற்றப்படக்கூடாது என்று நம்ம உறுதியாக இருக்கணும். அந்த அடிப்படையில் நம்ம எல்லாருமே இது ஒரு இடத்துல நின்று நம்ம வந்து இது போன்ற கொலைகளை தடுக்கணும். நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வாரோம். நம்ம தம்பி அண்ணன் தம்பிகளுக்கு இந்த காணொலி மூலமாகவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து மாற்று சமூகத்தினுடைய பெண்களை வந்து காதலிக்கக்கூடாது, அது நமக்கு பொருந்தாது. அதே நேரத்தில் ஒற்றுமைக்கான காலம் உடனடியானதல்ல, அது காலப்போக்கில் வென்றெடுக்க வேண்டிய சிக்கல். பகுத்தறிவு, சாதி ஒழிப்பு, சுயமரியாதை, இந்த பேசிய இந்த கூட்டமெல்லாம் வந்து ஒரு வேலையும் செய்யலை. இந்த மண்ணையும் மக்களையும் சுரண்டி திண்டு உண்டு கொளுத்து அவன் சுகபோகமாக இருக்கிறான். ஆனால் இங்கே சாதியும் ஒழியலை, சுயமரியாதையும் வந்து ரெக்கை கட்டி பறக்கலை. சூழல் அப்படி இருக்குது. அப்போ இந்த கால சூழ்நிலையில வந்து இது போன்ற கொலைகளை வந்து நாம் தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து நாம் களமாட வேண்டும் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் கேள்வியாக வைக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட காளையினுடைய உடல் மீண்டும் மறுகூராய்வு செய்து உண்மையான குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் அப்படிங்கிறதே நம்மளுடைய நோக்கம். அந்த மதுரை விளங்காம நாசமா போறதுக்கு அங்க ஒரு எருமை ஒன்று இருக்கு. திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் மூர்த்தி அது இருக்கிற வரைக்கும் மதுரை சர்வ நாசமா போகும். அவர் ஆண்ட வரம்பரை பேசுவார். ஆனால் பாலமேட்டில் மாடு துற மாடு அவுத்து விடும்போது யாரும் சாதி பேசக்கூடாது, சாதி பேரில் அவுத்து விடக்கூடாது. எவ்வளவு பக்குவமாக பவ்யமாக இங்கிருந்து ஒரு ஆளை எடுத்து ஹைகோர்ட்டு போக வச்சு அந்த பேரை உடனே வந்து அதை எடுத்துட்டா வந்து ஐயா மூர்த்தி அவர்களே, பாலமேட்டில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தினுடைய காளைகள் வந்து சாதியின் பேரில் அவிர்க்கக்கூடாதுங்கிறது வந்து கல்யாண வீட்டில் வந்து சீப்பு ஒழிச்சு வச்ச கதை தான் இது. அப்போ இந்த காளையனுடைய கொலையில் வந்து உங்களுடைய குறுக்கீடு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து காவல்துறையே வந்து சுதந்திரமாக வந்து செயல்பட முடியலை. தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் ஐயா சேவட்டி முத்தி அவர்களுடைய பையன், அவருடைய நெருக்கடி, இது போன்ற சிக்கல்கள், இந்த கொலைகள் தான் வந்து சின்ன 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 முரண்பாடுகள் வந்து பகையாக மாறி, பகை வந்து பெரும் கொலையாக மாறி தொடர் கொலைகள் வந்து அரங்கேற்றப்படுவது தமிழர் மண்ணில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தமிழக அரசு காளையனுடைய உடலை மறு கூராய்வு செய்து அந்த கொலைக்கு காரணமானவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். இதற்கு தமிழ் சமூகம் ஒன்றுபட்டு கரம் கோர்த்து நாம் நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலி மூலம் வந்து நாம் பதிவு செய்கிறோம்.
ஜல்லிக்கட்டில் இறந்தவன் எல்லாம் வந்து உடல் கூராய்வு செய்யறதுக்கு முன்பாக பதினஞ்சாம் தேதி தண்ணீரில் மிதக்கப்பட்ட காளையனுடைய உடல் சாயந்தரம் வரைக்கும் வந்து அரசு மருத்துவமனையில் வந்து ஓரங்கட்டப்பட்டு கிடந்திருக்கிறது. உடனடியாக உடல் கூராய்வு செய்து தவறான தகவல் கொடுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. இதை தமிழக அரசு கவனம் கூர்ந்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று இந்த காணொலி மூலம் நாங்கள் பதிவு செய்கிறோம். மீண்டும் மீண்டும் தமிழக அரசு இந்த மக்களை போராட தூண்ட வேண்டாம். காணொலி மூலம் நாம் பதிவு செய்கிறோம்.